Tirunelveli மக்களே, உங்க அழுக்கு துணி எல்லாம் வாஷ் பண்றதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒரு சூப்பரான இடம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நம்ம கேடிசி நகர் பிரிட்ஜுக்கு பக்கத்திலே லொகேட் ஆகி இருக்கிற லாண்ட்ரி 360 திருநெல்வேலியிலேயே first ever real dry cleaning machine இவங்க கிட்ட தான் மக்களே இருக்கு. மெயினா இவங்க பட்டு துணிகளை எல்லாமே நார்மல் வாட்டர்ல வாஷ் பண்ணாம ஃபுல்லா ஹைட்ரோ கார்பன்ல தான் வாஷ் பண்ணுவாங்க. அப்படி பண்றதுனால அதோட ரிசல்ட் என்னன்னு நீங்களே பாருங்க.
பாருங்க, வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு.
A few moments later.
இப்போ பார்த்தீங்கன்னா சில்கோட டெக்ஸ்சர் அப்படியே மெயின்டைன் ஆகும், சாயம் போகாது, ஷைனிங் அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
இது மட்டும் இல்லாம எல்லா விதமான கரைகளுமே ரிமூவ் பண்ற மாதிரி ஸ்டெயின் ரிமூவலுமே பண்ணி கொடுக்குறாங்க மக்களே. இது போக உங்களுடைய துணிகள்ல இருக்கக்கூடிய wrinkles எல்லாமே ரிமூவ் பண்றதுக்கு ஸ்டீம் அயனிங்கும் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுடைய அழுக்கு துணியை இவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா கிலோ கணக்குல தான் எடை போட்டு வாஷ் பண்ணி கொடுப்பாங்க. 1 kg dress wash and ஃபோல்டுக்கு 89 ரூபாயும் வாஷ் அண்ட் அயனுக்கு 119 ரூபாயும் கொடுத்தீங்கன்னா போதும். உங்க அழுக்கு ட்ரெஸ்ஸை நீட்டா வாஷ் அண்ட் அயன் பண்ணி புதுசு போல பேக் பண்ணி கொடுத்துருவாங்க மக்களே. முக்கியமா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்மே வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட இருக்கிற இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் சொல்லவா, ஒருவேளை உங்களுக்கு 500 ரூபாய்க்கு மேல பில் வந்ததுன்னா அவங்க கடையிலேயே ஸ்பின் வீல் வச்சிருப்பாங்க. அதை ஸ்பின் பண்ணி அதுல வர ஆஃபர்ஸ் நெக்ஸ்ட் டைம் நீங்க துணி கொடுக்கும்போது கிளைம் பண்ணிக்கலாம். இவங்களோட பிரான்ச் கேடிசி நகர்லயும் மகாராஜா நகர்லயும் இருக்கு மக்களே. So all over Tirunelveli pickup and delivery பண்றாங்க. சோ இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு.